வணக்கம் நண்பர்களே, விஜயபாயக் பேசுகிறேன். நிறைய பேர் ரிலேஷன்ஷிப் பற்றி நிறைய டவுட்ஸு, நிறைய சேலஞ்சஸ் பற்றி சொல்கிறாங்க. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். மனித உறவுகள், மனித சைக்காலஜி என்ன சொல்ல தெரியுமா? உளவியல் என்ன சொல்ல தெரியுமா? எப்போ நீங்கள் உங்களை பற்றி கேர் எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, நான் என்ன பண்ண போகிறேன், என் லைஃப் எப்படி இருக்க போகுது, என்னை எப்படி நான் டேக் கேர் பண்ண போகிறேன், என்னுடைய கவனம் எப்போ என் மீது வருதோ, அதை நான் மாற்றி சொல்கிறேன், உங்கள் மீது, உங்களுக்கு எப்போ உங்கள் மீது கவனம் வருது, உங்களோட மைண்டு மேலே, உங்களோட பாடி மேலே, உங்களோட சோல் மேலே, உங்களை மேலே, அவ்வளோதான், உங்கள் மேலே, அப்போ உங்களோட வாழ்வியல் மேம்பட ஆரம்பிக்குது. நீங்கள் ஃபீல் பெட்டராக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் அழகாக ஆரம்பிக்கிறீங்க, உணர்வுக்கியாக மாற ஆரம்பிக்கிறீங்க, முதல்ல நீங்கள் சந்தோஷமாக மாற ஆரம்பிக்கிறீங்க. இதை எதுக்காக நான் சொல்கிறேன் தெரியுமா? நம்ம எப்போ அடுத்தவங்க அப்படின்னு யோசிக்கிறோமோ அப்போ நம்ம நம்மளோட மைண்டு ஸ்பாயில் ஆக ஆரம்பிக்குது. அடுத்தவங்க வேணும், எனக்கு கிடைச்சாதான் பெட்டர், இவங்க கிடைக்கலன்னா என் வாழ்க்கையே போச்சு. என்னைக்கு நம்மளோட இலக்கை மனிதர்களை வைக்கிறோமோ நம்ம தோக்க ஆரம்பிக்கிறோம். இது வந்து என்னுடைய பர்சனல் அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன். எப்பயுமே அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணணும்னா நம்மளை நம்ம அட்ராக்ட் பண்ணணும். நமக்கு அடுத்தவங்க வேணும்னா நமக்கு நாம் வேணும். நாம் நம்மள நம்மளை தொலைச்சிட்டு அடுத்தவங்களை தேடி போகும்போது தான் அது தோல்வியில் முடியுது. எனக்கு பிடிச்ச ஒரு டயலாக் இருக்குது, மனிதர்களை துரத்தாதீங்க, இலக்குகளை துரத்துங்கன்னு சொல்லிட்டு. என் வாழ்க்கையில் பல்வேறு சமயங்களை மோசமான அடி வாங்கி அடி வாங்கியிருக்கேன் நான் ரிலேஷன்ஷிப்பில். இதில் நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும். பட் என்ன ஒரு சேலஞ்ச் அப்படின்னா அதிலிருந்து மீண்டு வர்றது எப்படின்னு தெரியல. அவங்களுக்கான பதிவு தான் இது. உங்களை பற்றி யோசிங்க, உங்களை நம்பி இருக்கவங்களை பற்றி யோசிங்க, உங்கள் கூட இருக்கவங்களை பற்றி யோசிங்க. அன்பை தேடி பிச்சை கேட்டு நம்ம போய் மன்றாடி யார்ட்டையோ உட்காந்துருக்கோம். அந்த நேரம் நம்மளை நம்பி இருக்க, நம்மளை ரசிக்கிற, நேசிக்கின்ற உண்மையான மனிதர்களை நம்ம புறந்தள்ளுறோம். ஏன்னா ஒருத்தவங்களை நம்ம பிடிச்சிருச்சு. இதை என்னைக்கு நம்ம மாத்துறோமோ போனவங்க வருவாங்க. அப்படி போனவங்க வரலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். போனவங்க வரமாட்டாங்கன்னா வரமாட்டாங்க. அவங்கள வர வைக்கிறதுக்கான எந்த ஒரு வேலையும் பண்ணாதீங்க. மெயினாக கர்ஸ் பண்ணாதீங்க. அவங்க போனது நல்லது, அவ்வளோதான் அப்படின்னு நினைங்க. இது ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்னைக்கு நீங்கள் உங்களையும் உங்களை நம்பியிருக்கவங்களையும் நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ, கொண்டாட ஆரம்பிக்கிறீங்களோ, அவங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிறீங்களோ, மெயினாக உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்களோ, இந்த பிரபஞ்சம் எல்லாம் தரும். See on top.